அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு தலைப்பு வந்து இன்றைக்கி குரானுடைய அத்தியாயம் வசனம் பத்தொம்போது, இதுதான் தொடர்ச்சியாக ஓதிட்டுருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், கேட்க முயற்சி பண்ணுங்கள். வசனம் ஐம்பத்தி ஆறோட நான் முடிச்சிருக்கேன். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், உண்மை நிலவரம் புரியும். குரானை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்துட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், கேட்க ஆர்வம் உள்ளவங்க கேளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு நன்மை அதிகப்படுத்தி தருவான். வசனம் ஐம்பத்தி ஆறு. இவ்வேதத்தில் இத்ரீஸையும் நினைவூட்டுவீராக, அவர்கள் மிக்க உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார். வசனம் ஐம்பத்தி ஏழு. அவரை உயர்ந்த உயரமான தகுதிக்கு உயர்த்தினோம். அவரை உயரமான தகுதிக்கு உயர்த்தினோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடுனா இம்மையிலே அவங்கள உயர்த்தவும் செய்வான், உயர்த்தாமலும் இருக்கவும் வைப்பான். அதனால உயர்ந்தவங்கெல்லாம் அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அல்லாஹ் சோதிக்கிறவங்கெல்லாம் அல்லாவுக்கு பிடிக்காதவங்கன்னு சொல்ல முடியாது. அல்லாவுடைய சோதனையும் அல்லாவுடைய செல்வமும் அல்லாவுடைய ஏழ்மையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஏழ்மையும் அல்லாவுடைய சோதனை கொண்டு தான் நடக்குது. அதனால எல்லாமே அல்லாஹ் நாடி தான் நடக்குது. அப்படிங்கிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் அந்த அல்லாவுடைய நாட்டத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு அமைதியாக பொறுமையாக இருந்தோம்னா மறுமையிலையும் இம்மையிலையும் நமக்கு வெற்றி கிடைக்கும். வசனம் ஐம்பத்தி எட்டு. அவர்கள் ஆதாமுடைய வழித்தோன்றல்களிலும் நூஹுடனும் நாம் கப்பலில் ஏற்றியவர்களின் ஏற்றியவர்களிலும் இப்ராஹிம் இஸ்ராயில் ஆகியோரின் வழித்தோன்றல்களிலும் நாம் நேர்வழி காட்டி தேர்ந்தெடுத்த நபிமார்களாவார். அல்ஹம்துலில்லாஹ், ஏன் குரான்ல அல்லாஹ் இந்த நபியை பற்றியெல்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காலத்துல நபிக்கு இன்னென்னப்பட்ட இன்னல் இன்னல்கள்லாம் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. அதைத்தான் அல்லாஹ் நமக்கு நபிகள் நாயகத்துக்கு தெரியப்படுத்துறான். இதெல்லாம் நட வர வரப்போல காலகட்டத்தில் இன்னும் மோசமாக தான், அந்த காலத்தில் எப்படி நடந்துச்சோ அதை விட இது மோசமாக தான் இந்த காலத்துலேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் இறைவனை பற்றி தெரிஞ்சிக்காம அவங்க வழி தவறி போனதுனால அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு தூதரையும் அனுப்பி அல்லாஹ் அவங்கள நேர்வழிப்படுத்த நாடுனா. அப்படியும் நூஹு நூஹு நபிக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் அவங்க ஈமானை ஏற்றுக்கிறதுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் அவங்க அந்த ஈமான்ல இப்போ அவங்களுக்கு சொல்லியும் புரியாம நிலையில இருந்ததுனால தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் அவங்க பிரச்சாரம் பண்ணியும் அந்த மக்கள் ஏற்றுக்காதனால தான் அல்லாஹ் க இறுதியா அந்த சமுதாயத்தை நீரை கொண்டு அந்த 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 இடத்தையே மூழ்கடிக்க செய்தான். அதனால தான் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய இறுதி நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய செயலை நம்ம செஞ்சாலும் செஞ்சாதான் நம்ம முஸ்லீம் உண்மையான முஹ்மின். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் சொன்ன விஷயத்தை நம்ம செய்யாம சொல்லாத புது புது விஷயமா நம்ம செஞ்சாக்கா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற ஒரு செயல் தான் இதெல்லாம். நபிமார்கள் இப்படியெல்லாம் செஞ்சாங்க, இந்த மாதிரி நீங்களும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்றதுனால தான் அந்த நபியுடைய வரலாறுலாம் அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துறான். மற்ற மனிதர்கள் பேசுறத ஒரு மனிதர் ஏத்துக்கலாம், ஒரு மதம் ஏத்துக்காமலும் இருக்கலாம். ஆனா நம்மளுடைய இறைவன் நமக்கு தெரியப்படுத்துறாங்கிற போது நம்மளை படைத்த இறைவன் நமக்காக இதெல்லாம் தெரியப்படுத்துறான். அப்படி இருக்கும் பொழுது யார் நம்மள சொல்ல முடியும்? நம்மளை வழி நடத்துறது யாரு? நம்மளுடைய இறைவன். அந்த இறைவன் பேச்சை கேட்காம எப்படி இருக்க முடியும்? இப்போ உங்களை பெத்துட்டாங்க உங்க அம்மா, உங்க அம்மா பேச்சை நீங்க கேட்குறீங்கல்ல, அந்த மாதிரி தான் உங்களை படைச்சது இறைவன். அப்ப இறைவன் பேரை தான், இறைவன் பேச்சை தான் நம்ம கேட்கணும். நம்ம இறைவன் நமக்கு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி முன்னோர்கள் இந்த மாதிரிலாம் நான் சமுதாயத்தை அழிச்சிருக்கேன், இந்த மாதிரிலாம் தவறு செய்தார்கள், இதற்கெல்லாம் நான் நபியை அனுப்பிச்சிருக்கேன். அந்த ஆண்கள் கேட்காத கேட்காதனாலையும் பெண்களும் கேட்காதனாலையும் அந்த சமுதாயத்தை அழிச்சிட்டு நான் இன்னொரு சமுதாயத்தை உருவாக்குனேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்க பொழுது அதை நம்பாம சில மனிதர்கள் மறுத்து கொண்டதுனாலதான் அவங்களுக்கு கடுமையான வேதனையை அல்லாஹ் இம்மையிலையும் வச்சிருக்கான், மறுமையிலையும் நரகத்தை அந்த மனிதர்களுக்காக தான் உருவாக்கி வச்சிருக்கான். இதை மனிதர்களுக்கு அல்லாஹ் தெள்ள தெளிவா சொல்லிட்டான். இந்த மாதிரி என்னென்ன தப்பு நீங்க செஞ்சீங்கன்னா என்னென்ன தப்புக்கு நீங்க இந்த தண்டனையை அனுபவிப்பீங்க. இந்த இம்மையில நீங்க அல்லாஹ் சொன்ன விதிப்படி அல்ஹம்துலில்லாஹ் நீங்க இருந்தீங்கன்னா அந்த வாழ்க்கை உங்களுக்கு இம்மையிலும் நல்லா இருக்கும், மறுமையிலும் நல்லா இருக்கும்னு தான் அல்லாஹ் நமக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு புத்தி சொல்ற மாதிரி நமக்கு குரான் மூலியமா நம்மளை படைத்த இறைவன் நமக்கு புத்தி சொல்லிட்டு இருக்கான். அதை மறுத்துக்கிட்டு இப்ப உள்ள ஈகோ தனத்துல நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ நீ உயர்ந்தவனா நான் உயர்ந்தவனாண்டி இப்படி பேசுறத ஈகோ தனத்தை தான் இந்த சைத்தான் வந்து மனிதர்களை மத்தியில தூண்டி இப்ப பண்றது. இந்த ஈகோ தனம், ஏத்துக்காத தனம், ஏத்துக்கிற மனப்பக்குவமே இல்லாத ஒரு மனிதர்கள் இருக்கிறதுனாலதான் இப்படியெல்லாம் கடவுள்கள் பல இருக்கு அப்படின்னு சொல்லி மனிதர்கள் வந்து இப்ப இந்த மாதிரி பண்றது. இதெல்லாம் முன்னாடி காலத்திலையும் நடந்திருக்கு. அல்லாஹ் அதை தெளிவுபடுத்த தான் நபிகள் நபிமார்களை அல்லாஹ் வர வச்சிருக்கான். அவங்களுக்கு இறை இறை தூது செய்தியை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அந்த மனிதர்கள்ட்ட சொல்ல சொல்லி சொல்லியிருக்கான். இப்போ உள்ள காலகட்டத்திலையும் அதே தான் நடக்குது. ஆனா இந்த மனிதர்களும் நம்ப மாட்டேங்கிறாங்க. அல்லாஹ் மறுமையுடைய அடையாளத்தை ஒவ்வொன்றா சொல்லும் பொழுது இப்ப இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்களும் வரப்போற தலைமுறையினரும் நம்ம இருக்கோமோ இல்லையோ, நமக்கு பின்னாடி அல்லாஹ் எப்ப உலகத்தை அழிக்கிறானோ அல்லாஹ் சொன்ன அடையாளத்தை ஒவ்வொன்றா கண்ணார பார்த்துட்டு தான் அவங்க மூத்தா போவாங்க, மறுமைக்கும் வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் துவா கேளுங்க, அல்லாஹ் நம்மள இந்த மாதிரி அடையாளம் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மள மூத்தா ஆக்கணும்னு அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க. ஏன்னா சூரியன் உதிக்கிறத எந்த மனிதர் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாமே அல்லாஹ்வுக்கு இணை வைத்த மனிதர்கள். அல்லாஹ்வை நிராகரித்த கூட்டம் தான் இறுதியா இருக்கும். அப்பேற்பட்ட மனிதர்கள் கண்ணுல தான் அந்த சூரியன் மேற்கே உதிக்கிறத பார்ப்பாங்க. அந்த இடத்துல நம்ம யாரும் இருக்கக்கூடாது. நல்ல மனிதர்களா அல்லாட்ட முன்னாடியே போயிடணும்னு அல்லாட்ட துவா செய்யுங்க. இதை ஏத்துக்காத சில மனிதர்கள் குரானே தப்பு, ஹதீஸே தப்பு, சில மனிதர்கள் குரானெல்லாம் கிழிச்சு எல்லாம் போடுற நிலைமைக்கெல்லாம் வருதுங்க. நீங்க நேர்வழி பெறணும், நீங்க சொர்க்கத்துல இருக்கணும், நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு முஸ்லீம் மக்களும் தன்னுடைய உண்மை நிலவரத்தை நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது, மற்றவங்களுக்கும் தெரிய வைக்கணும்னு தான் இந்த ஒரு விஷயத்த மக்களுக்கு எத்தி வச்சிட்டு இருக்காங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க மக்களே, என்னதான் நம்ம ஆணவத்தில் ஆடினாலும் நம்மளால மலையை வர வைக்க முடியாது, நம்மளால நெருப்பை உருவாக்க முடியாது, நம்மளால கடலை குடிக்க முடியாது. அந்த கடலை நீங்கள் குடிச்சு காட்டுங்க, குடிக்க முடியுமா ஒரு மனிதரால? இதெல்லாம் இதெல்லாம் இறைவனுக்கு ஒரு இலகுவான ஒரு விஷயம். இந்த கடலை உருவாக்குறது, இந்த மலையை வர வைக்கிறது, அதன் மூலியமா எவ்வளோ தண்ணி வருது, எவ்வளோ எவ்வளோ இடத்துல வந்து தண்ணி தேங்கி நிற்கிது, அதெல்லாம் அப்படியே பூமியில உரிய வைக்கிறான். இதெல்லாம் மனிதர்கள் செய்கிறாங்களா? உங்கள் வீட்டில் உள்ள தண்ணியை ரிமூவ் பண்ணுறதுக்கே உங்களுக்கு நாள் கணக்காக ஆகும். இறைவன் எவ்வளவு மழை வந்தாலும், எவ்வளவு வெயில் வந்தாலும், ம் எவ்வளவு ஒரு பனி வந்தாலும் அதையெல்லாம் லேசாக ஆக்கிடுறான் மனிதர்களுக்கு. இவ்வளவு இவ்வளவு செய்கிற இறைவனுக்கு இந்த ஒரு விஷயம் பெருசு கிடையாது. இருந்தாலும் நம்மளை நேர்வழிப்படுத்தணும்னு நம்ம இறைவனே நமக்கு சொன்ன வஹி, நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் கொடுத்த வஹி, மாஷா அல்லாஹ். ஒவ்வொரு வஹி வரும் பொழுதும் இந்த மாதிரி நம்ம கேஷுவலாக கேட்டுட்ருக்க மாட்டோம். நபிமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல மனிதரால தான் நம்ம இந்த அளவு நேர்வழியில இருக்கோம். அவங்க பேரை கேட்டால் சலவாத்து சொல்லிக்கோங்க. அஷ்ஹது அல்லா இலாஹா சல்லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிக்கோங்க. அந்த மாதிரி சலவாத்து நபிகள் நாயகம் பேரை கேட்டா லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி சொன்னால் அவங்க நபிகள் நாயகத்துக்கு நம்ம துவா கேட்குற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அவங்க பேரில் அவங்களுக்காக துவா கேட்குற பாக்கியம் தான் நபிகள் நாயகம் பேரை கேட்டால் இந்த மாதிரி சலவாத்து சொல்கிறது. சாரி சாரி அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், புரியுதா? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், நபிகள் நாயகத்துடைய பேர் கேட்டால் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கன்னா அது ஒரு நபிகள் நாயகத்துக்கு நம்ம துவா கேட்குற மாதிரி, அவங்க நல்லா இருக்கணும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற மாதிரி. எப்படியும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கிட்ட போய் அவங்க நல்லா நிம்மதியாக அவங்க தூங்குவாங்க. மறுமையில் அவங்களுக்கு சொர்க்கம் அல்லாஹ் வாஜிபாக்கிட்டான். அதனால அந்த நபியை பார்க்குற பாக்கியத்தை நம்ம பெறணும்னா அல்லாட்ட துவா கேளுங்க ஒவ்வொரு முஸ்லீம் மக்களும். அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன் ஆக்கி வைக்கணும் அல்ஹம்துலில்லாஹ். அதான் மக்களே, நமக்கு நேர்வழி பெறணும்னு தான் நம்ம இறைவன் நமக்கு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கும் பொழுது அதை நீங்கள் அலட்சியப்படுத்திக்கிட்டு இப்போ நீங்கள் கேட்காம மறுமையில போய் அழுது எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் குரான உண்மை நிலவரத்தை தமிழில் ஒவ்வொரு மொழியிலையும் நீங்கள் உணர்ந்து படித்து அல்லாஹ் பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட வீடியோ பார்க்குற மக்கள் முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கும் போய் இன்ஷா அல்லாஹ் காட்டும் வீடியோவை லைக் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.